பிரியமான சகோதரனே, சகோதரியே, புதிய இருதயத்தை கொடுக்கிறார். ஒரு புதிய இருதயத்தை இன்றைக்கு ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறு, உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நவமான இருதயத்தை உங்களுக்கு கொடுக்காராம், புதிய ஆவியை கொடுக்காராம். கல்லான இருதயத்தை எடுத்துட்டு சதையான இருதயத்தை கொடுக்குறாரு. நீங்க நிறைய நேரத்துல நம்முடைய இருதயம் திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமா இருக்கிறது. நம்முடைய இருதயம் நிறைய பேர் மேல பொறாமை, கோபம், நம்ம இருதயத்துல அறியாம அழுக, நம்முடைய இருதயத்துல அறியாம அநேகரை குறித்ததான பொறாமை, நம்ம இருதயத்துல நிறைய டைம்ல உடஞ்சு போய் இருப்போம். நிறைய பேர் நம்ம ஒருவேளை ஹேட் பண்ணியிருப்பாங்க, நிறைய பேர் நம்மளை வித்தியாசமா பேசியிருப்பாங்க. நம்முடைய இருதயம் உடஞ்சு போய் என்னடா இது, நிறைய வாலிபர்கள் வேற ஆள்கிட்ட இருதயத்தை கொடுத்துட்டு ஒருவேளை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஐயோ இவன் என்ன வேண்டான்னு சொல்லிட்டானே, இவன் என்ன வேண்டான்னு சொல்லிட்டால. ஆண்டவர் உங்களை பார்த்து தான் பேசுறார். வாலிப சகோதரா சகோதரியே, உனக்கு ஒரு புதிய இருதயத்தை கொடுக்கிறார். இயேசுவின் இருதயத்தை கொடுக்கிறார். மனுஷனின் இருதயம் அல்ல. மனுஷன் இருதயம் ஏமாத்திட்டு போயிடும். மனுஷன் இருதயம் நீ விரும்பினதை செய்யவே செய்யாது, அது விரும்பாததை செய்யும். ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு புதிய இருதயத்தை கொடுக்குறேன், நான் என்ன விரும்புறேனோ அதை நீ செய்வா, பெரிய மாற்றத்தை நீங்க பாப்பீங்கன்னு சொல்லி ஒரு புதிய இருதயத்தை கொடுக்கிற அபிஷேகத்தின் வல்லமையில ஆவியான இன்னைக்கு உங்களோட தீர்க்க தரிசனமா பேசிக் கொண்டிருக்கிறார்.